Nimmathi property management. Contact 7667008999.
Fourth estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நமது ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் ஊடகத்தின் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சிக்கு இணையத்தின் வாயிலாக இணைந்திருக்கிறார் காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்திலிருந்து மரியாதைக்குரிய திரு ஹென்றி திபேன் அவர்கள். வணக்கம். இன்றைக்கு உங்களுடைய கூட்டு இயக்கத்திலிருந்து ஒரு முக்கியமான ஒரு அறிக்கை வந்து வெளியாகி இருந்துச்சு. அந்த அறிக்கையில மூத்த ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவருடைய கைது குறித்தும் பேசியிருந்தீங்க. சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்யப்பட்டிருக்கிறார், சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க, அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே போல சவுக்கு மீடியாவினுடைய நிர்வாகி ஆசிரியர் திரு சவுக்கு சங்கர் அவர்கள் மீதும் காவல்துறை தாக்கி இருந்தாங்க அப்படின்னா அதன் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பேசியிருந்தீங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பெண்களை குறித்த அவதூறான காணொலியை வெளியிட்டதற்காக தான் கேசஸ் வந்து ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு, இதுக்கு போய் எப்படி ஆதரவு தெரிவிக்கிறது அப்படின்னு ஊடகத்துல இருக்கிறவங்களும் வெகுஜன மக்கள் மத்தியில ஒரு ஒரு விவகாரம் இருக்கதா சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன தோழர் இதுல?
சரி, எங்களுடைய பார்வை முதலில் அந்த பிரஸ் ஸ்டேட்மெண்ட்ல கூறியது போல் நாங்க சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் சார்பாக இதை கொடுத்திருக்கிறோம். இதை கொடுப்பதற்கு முன்பு கண்டிப்பா எல்லா விவாதமும் நடக்கும். இந்த கூட்டு இயக்கம் என்பது பெனிக்ஸ் ஜெயராஜ் கொலை செய்யப்பட்ட பிறகு தமிழகத்தில் உருவாக்கப்பட்ட கூட்டு இயக்கம். அந்த கூட்டு இயக்கத்துல அரசியல் கட்சிகளும் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இப்போ ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுகவில் அதில் உறுப்பினராக இருந்தார்கள். அதனால இதுல ஒன்றும் மறைப்பதற்கு கிடையாது. சித்திரவதையை எதிர்ப்பது எந்த விதத்திலையும் சித்திரவதைக்கு காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதுன்றதுல வந்து எங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் கிடையாது. அதனால யார் சித்திரவதை செய்யப்பட்டாலும் சித்திரவதை is totally ப்ரொஹிபிட்டட்னு சொல்லும் போது அதுக்கு வந்து எக்ஸெப்ஷன்ஸ் இருக்க முடியாது. இவர் அப்படிப்பட்டவர், அதனால அவரை கொஞ்சம் நீங்க ஒரு ஓரத்துல தட்டுங்க, இவங்க இப்படிப்பட்டவர், அதனால நீங்க ஓரத்துல தட்டுங்க.
ஓகே
எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக நபர்கள் மேல் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். கொலை செய்யப்படுகின்ற என்கவுண்டர் சாவுகள்ல கொலை செய்யப்படுகின்ற பலர் செய்திருக்கக்கூடிய குற்றங்கள் என்னைக்கு நாங்க வந்து அந்த குற்றங்களை வந்து அங்கீகரிக்கக்கூடிய நபர்களாக இருக்க முடியாது.
ஓகே ஆமா.
ஆனாலும் என்கவுண்டர் சாவுகள் பண்ணக்கூடாது என்ற காரணத்திற்காக ஒரு நிலைப்பாடை எடுக்கிறோம். டெத்ஸ் இன் கஸ்டடி, இன்னைக்கு நான் நீதிமன்றத்துல போய் ஒரு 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 கஸ்டோடி டெத், விழுப்புரத்தில் நடந்த கஸ்டோடி டெத் பேசியிருக்கேன். அடுத்த நீதிமன்றத்துல போய் மதுரையில நடந்த கஸ்டோடி டெத் பேச போறேன். இவர்கள் மேல் குற்றங்கள் இருந்தா குற்றங்கள் இருக்கு, அந்த குற்றங்களை நீங்கள் விசாரணை பண்ணுங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்க எப்படி தொட்டீங்க, அவன் எப்படி சத்தான், இதுதான் எனக்கு வேண்டியது. நான் அதே லாஜிக்க அப்படியே நான் இது கொச்சையா சொன்னதுக்கு தப்பா நினைச்சுக்காதீங்க. இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் என்ற ஒரு பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய இரண்டு நபர்களை பற்றி பார்க்கிறோம்.
இல்ல.
சவுக்கு சங்கர் என்ற நபருக்கு எதிரான கருத்துக்கள் பல இருக்கு எங்களுக்கே. அதுல வந்து அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டே நாங்க சொல்லியிருக்கோம். அவர் சில இடங்களில் எடுத்த நிலைப்பாடுகள், அவர் பெண்களை பற்றி பேசுகின்ற பொதுவாக பேசுகின்ற முறைகள், ஜேர்னலிஸ்டை பத்தி அவர் பேசியிருக்க முறைகள், ஏன் மனித உரிமை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பற்றி அவர் பேசிய விதங்கள், காவல்துறைக்கு எதிராக சித்திரவதை சார்ந்த விஷயங்களை பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள், எங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தது.
எஸ்.
ஆனால் கருத்து வேறுபாடுகள் இருக்கு என்ற காரணத்திற்காக ஒரு சிறையில் அடைத்தவரை அந்த சிறையில் இருக்கக்கூடிய ரெமிஷன் அறைக்கு பக்கத்தில் கொண்டு சென்று கண்ணை மூடி உடம்பு ஃபுல்லா துணியை கட்டி அதுக்கப்புறம் அவரை பைப்பை வைத்து அடிக்கும் போது இந்த காவல்துறை அதிகாரி பத்தி நீ என்ன சொன்ன, செந்தில்குமாரை பத்தி நீ என்ன சொல்ற என்று சொல்லி அடிக்கிறாங்க பாருங்க. அது கொடூர சித்திரவதை. எந்த அவருடைய வியூஸுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவனுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது செய்தது. நான் அருண் இருக்கக்கூடிய ஏடிஜிபி செய்தது ரைட்டா இல்லது செந்தில்குமார் செய்தது ரைட்டான்று கூட போகல.
இல்ல
இந்த நேரத்தில் அந்த சிறை சாலையில் பொறுப்பாக இருந்த செந்தில்குமாரை இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் DGP prison should immediately suspend that Senthilkumar. Suspend that Senthilkumar. உங்களுக்கு சிசிடிவி கேமரா கிடைக்காத ரெமிஷன் அறைக்கு முன்னாடி அறைக்கு ஏன் அவரை கூட்டு போறீங்க? ஏன் கண்ணை மூடுறீங்க? உங்களுக்கு தைரியமா இருந்தா அவர் கண்ணை திறந்து வச்சு அடிக்க வேண்டியதானே? உங்களுக்கு தைரியம் இருக்கா? ஏன் அப்படி பண்றீங்க? அவர் வந்து வெளியே வந்து அந்த குறிப்பிட்ட நபர் சவுக்கு வந்து வெளியே வந்து என்ன பேசுறாரு? எனக்கே உயிருக்கு ஆபத்துன்றாரு. எனக்கு நான் மறுபடியும் சொல்றேன், சவுக்கு சங்கருக்கும் எனக்கும் தனிப்பட்ட ரீதியாக கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அவரை சித்திரவதை செய்யும் போது அந்த கருத்து வேறுபாடுகள் தூக்கி எறியப்பட்டு எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் சித்திரவதைக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கக்கூடிய அமைப்பு தான் நாங்கள் எல்லாம் உருவாக்கி இருக்கக்கூடிய, செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம். ஆகவே சவுக்கை அதில் தொடர்ந்து வைத்திருக்க கூடாது. அந்த சிறையிலிருந்து நீங்கள் மாற்றி இன்னொரு சிறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். எங்க போறீங்களோ அது உங்களுடைய பாடு. Not under Senthilkumar any longer. Medical attention, அவருடைய விசாரணை உயர் நீதிமன்றம் செய்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் வேகமாக செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாடு எடுக்கிறோம். அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்கு அவர் சந்திப்பார். அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்கை பார்ப்பதற்கு அவருடைய வழக்கறிஞர்கள் பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் சித்திரவதை சார்ந்த விஷயங்களில் பொது இயக்கங்கள் அமைதி காட்பது என்பது எங்கள் சைட்ல வீக்னஸா இருக்கும். கண்டிப்பா பேசி ஆகணும், பேசி இருக்கிறோம். முதலமைச்சர் இதை கேட்பார் என்று எதிர்பார்க்கிறோம். முதலமைச்சர் கேட்காவிட்டால் இது இந்த அரசுக்கு இன்னொரு விதத்தில் பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய பிரச்சனையாக இது மாறக்கூடாது.
இல்ல.
ஃபெலிக்ஸ் வந்து லிட்டில் டிஃபரெண்ட்.
ம்.
ஃபெலிக்ஸ் சித்திரவதை செய்யப்படவில்லை என்பது நிலைப்பாடு.
ம்.
அதனால அதை வந்து நான் கேட்டகாரிக்கா சொல்ல விரும்புறேன்.
ம்.
ஏன்னா இது எனக்கு தெரியும்.
எஸ்.
எங்கள் சார்பாக, அமைப்பின் சார்பாக அவரை சந்தித்திருக்கிறார்கள். அவருக்கு சித்திரவதை நடக்கவில்லை. டெல்லியில் இருக்கக்கூடியவரை கைது செய்ய செல்கிறார்கள். வாரண்ட் எடுத்துட்டு போக தெரியாதா உங்களுக்கு? டெல்லியில இருக்காரு, நீங்க போய் தேடி பிடிச்சிட்டீங்கல்ல, வாரண்டே எடுத்துட்டு போகல.
ம். ம்.
சரி, வாரண்ட் இல்லாம கைது பண்றீங்க. உங்களுக்கு எந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்தை தெரியாத ஒரு வீரமணி அனுப்புறீங்களா?
அவரை பிடிச்சிட்டு அங்க பிடிச்ச பிற்பாடு அவருக்கு டிரான்சிட் வாரண்ட் கூட வாங்காம முதல் வாங்குவதற்கான முயற்சி எடுத்தாங்க. அங்க இருக்கக்கூடிய டெல்லி போலீஸ் கேட்ட சில விஷயங்களும் நம்ம ஆளுங்களுக்கு ஹிந்தி தெரியாத விஷயத்தினால வேற வழியே இல்லாமல் அவரை ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போய் பிளைட்ல கூட்டிட்டு வரதுக்கு முயற்சி பார்த்து, அதுவும் வேற ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்த பிற்பாடு அன்ரிசர்வ் ட்ரெயின்ல அவர் கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ம்ஹும்.
ரிசர்வ்டோ அன்ரிசர்வ்டோ அதுக்குள்ள நான் போக விரும்பவில்லை. ஆனால் 10ஆம் தேதி இரவிலிருந்து 13ஆம் தேதி மாலை அவர் திருச்சியில் ஆஜர்படுத்த உரை அவர் எல்லா சட்ட ரீதியான procedures as regards arrest, law of arrest, சிஆர்பிசியில் இருக்கக்கூடிய law of arrest, guidelines of the NHRC in terms of law of arrest, DK Basu guidelines in terms of law of arrest, இது எல்லாமே மீறப்பட்டிருக்கிறது என்று வைக்கிறோம்.
ம் ம் ம்
வீரமணிக்கு எதிராக நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்தாகணும் துறை.
ஓகே.
ரெண்டு, ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அவரை ரிமாண்ட் பண்ணிருக்காங்க பாருங்க.
ம்
அது ரிமாண்ட் பண்ணக்கூடிய வழக்கு கிடையாது. 41A விசாரணைக்கு அவரை கூப்பிட்டு இருந்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் வந்துட்டு போறாரு, வரலைன்னா அவரை கைது பண்ணுங்க. நீங்க போட்டிருக்கக்கூடிய அஃபென்சஸ் 7 ஆண்டுக்கு குறைவா இருக்கும் போது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி அவரை கண்டிப்பாக நீங்கள் கைது செய்யக்கூடிய ஒரு நிலை கிடையாது.
ம்
மேஜிஸ்ட்ரேட் செஞ்சிருக்காங்க. மேஜிஸ்ட்ரேட்டுக்கு எதிராக உயர் நீதிமன்றம் ரெஜிஸ்டார் நடவடிக்கைகள் இனிஷியேட் பண்றது நாங்க போட்டோம். நான் இந்த நேரத்துல கேட்கிறேன், இவ்வளோலாம் நீங்க கைது பண்றதுக்கான இப்படிலாம் நீங்க கைது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க டிஜிபியை கைது பண்ண முடியலையே. இதே மாதிரி பெண்கள் விஷயத்துல இவ்வளவு அக்கறை உள்ள தமிழக அரசை கேட்கிறேன். ஒரு எஸ்பி, உமன் எஸ்பி ஒரு செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் கேஸ் கொடுத்த பிற்பாடு பணியில் இருந்து ஓய்வு பெற்ற ஒரு டிஜிபி தண்டிக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் அவர் அப்பீல்ல போறாரு, அப்பீல்லையும் அந்த தண்டனை அப்போல் பண்ணுது. அதுக்கப்புறம் ஒரு அண்டர் கிரவுண்ட், ஒரு டிஜிபி அண்டர் கிரவுண்ட் ஆனாரு, அதை பிடிக்க முடியாத தமிழக அரசு இருந்தது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது போன்ற நிலைப்பாடு எடுத்து தமிழக அரசு அவருக்கு கூட எடுத்த நிலைப்பாடும் இவர்களுக்கு எடுத்த நிலைப்பாடும் என்ன? உங்களுக்கு அவர்களுக்கு எதிராக அவர் பேசுகின்ற விஷயத்துல பிரச்சனைகள் இருந்தால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடருங்கள். அவரை கூப்பிட்டு சொல்லுங்க, அவங்ககிட்ட பேசுங்க, உரையாடுங்க. என்ன உங்களுக்கு உரையாட தெரியாதா? யாரை வச்சு பேசுறதுன்னு தெரியாதா? அவங்க பேசுறதெல்லாம் ரைட்டுன்னு நான் மறுபடியும் சொல்லவில்லை. ஆனால் இதை நீங்கள் ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் இன்னைக்கு யூடியூபர்ஸாக பணி செய்யக்கூடிய எல்லோருக்கும் இது நடப்பதற்கு 10 நிமிஷம் ஆகும்.
எஸ்
10 நிமிஷம் ஆகும். உங்களுடைய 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 அலுவலகத்திற்குள்ளே வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் சேகரிச்சிருக்கக்கூடிய உங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸை சீஸ் பண்ணிட்டு போறது, இதெல்லாம் ஒரு சமூக நீதி அரசினுடைய பார்வையில் அது செய்யக்கூடாது என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தேர்தலை இதை நாம் எந்த இடத்துலையும் மிக்ஸ் பண்ண விரும்பவில்லை.
எஸ் கம்பேர் பண்ணல.
இந்த ஆட்சி அதை செய்யக்கூடாது, கண்டிப்பாக செய்யக்கூடாது. வேற யாரோ பேசுறாங்களோ இல்லையோ, நாங்கள் தொடர்ந்து பேச வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. காரணம், நீங்கள் திருத்திக் கொள்வீர்கள், நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள் பேசுகிறோம். அதனால இதை வந்து கண்டிப்பா சிஎம் வந்து ஆனரபிள் சிஎம் அவர் தான் இதுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய காரணத்தினால், காவல்துறை சார்ந்து இருக்கக்கூடிய துறை அவரிடம் கையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்னும் நம்பிக்கையுடன் நாங்கள் விமர்சனம் செய்யாமல் வேண்டுகோளாக வைக்கிறோம். தயவு செய்து take control of your police. This police have gone outside your control. நீங்க கேஸ் போடுறதை பத்தி நாங்க பேசவே இல்லை. நீங்க குண்டாஸ் போட்டது கூட நான் பேசல. அது வந்து நீங்க அவர் குண்டாஸ் அவர் ஃபேஸ் பண்ணிக்குவாரு. ஆனா சித்திரவதை செய்யறதை நீங்கள் செந்தில் குமார் செய்யறதை பார்த்துக்கிட்டு பார்க்காத மாதிரி இருக்கிறதுக்கும் உங்களுடைய மிசா காலத்தை நீங்கள் மறக்காமல் தயவு செய்து இதில் நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சிறையில் ஏற்பட்ட சித்திரவதைக்கும் இந்த ஃபெலிக்ஸ் போன்ற ஒரு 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 ஜேர்னலிஸ்டுக்கு இது போன்ற ஒரு அரெஸ்ட் ப்ரொசீஜர் நடந்ததுன்னா எத்தனையோ பேருக்கு எவ்வளவு நடக்கலாம். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் நியூஸ் கிளிக் எடிட்டரை ரிலீஸ் பண்ணும்போது சொன்ன வார்த்தைகள், his arrest was illegal, his remand was illegal. இந்த நாட்டுல அரெஸ்ட் இல்லீகல், ரிமாண்ட் இல்லீகல்னு சொல்லுவதற்கு உச்ச நீதிமன்றம் வர வேண்டியது இருக்கா? எவ்வளோ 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 கஷ்டமான ஒரு விஷயம் இது. மேஜிஸ்ட்ரேட்ஸ் பார்த்திருக்கணும். அந்த magistrate should have refused remand for Felix. அது செய்யவில்லை என்பது ரொம்ப sad speaking on the judicial magistrate was remanded.
Sir, அவங்களுடைய வீட்டுல போய் சோதனையிட்டது வந்து தவறுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ அவங்க வீட்டுல வந்து அவங்களுடைய மனைவி வந்து அதை ரெஃப்யூஸ் பண்றாங்க, அவங்க கொஸ்டின் பண்றாங்க போலீஸ. இல்ல மேடம் நாங்க அப்படிதான் பண்ணுவோன்றாங்க. இன்னைக்கு மூன்றாவது வழக்கு அவர் மீத போடப்பட்டிருக்கு அப்படின்னா கனெக்டிவிட்டி இருக்குதா? தொடர்ந்து அவரை முடக்கணுங்கிறதுக்கான ஒரு முயற்சி இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதாவது அருள்மொழி, நீங்க வந்து ஒரு விஷயம், வீட்டுல போய் சர்ச் பண்றது, சர்ச் வாரண்டோட வர்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு, வராங்க. என்னுடைய அலுவலகத்துல சர்ச் பண்றதுக்கு வந்தாங்களே, நான் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? பொது வாழ்க்கையில இருக்கும்போது சர்ச் பண்ணுங்கன்னு சொன்னோம். சர்ச் பண்ண வந்த சிபிஐ 10 மாதங்கள் சர்ச் பண்ணாங்க. ஒரு நாள் அல்ல, 10 மாதங்கள்.
10 மாதங்களா?
10 மாதங்கள். என்னுடைய அலுவலகத்திலே 10 மாதங்கள் இருந்தாங்க. 10 மாதங்கள். They came here on the 8th of January 2022. அவங்க போகும்போது 17th of November 2022. அதுக்குள்ளார 88 நாட்கள் வந்துட்டு போனாங்க. 82,000 பக்க பேஜஸை வந்து ஜெராக்ஸ் பண்ணாங்க. டீசெண்டா நடந்துக்கிட்டாங்க. அதையும் சேர்த்து சொல்றேன். நாங்க வீரமணி எப்போ சொன்ன மாதிரி நாங்க அடுத்த ஆளை வந்து பொய் சொல்லி பழக்கமே கிடையாது. ரொம்ப டீசெண்டா நடந்துக்கிட்டாங்க. வந்தாங்க, விசாரிச்சாங்க, தேடினாங்க, எல்லாத்தையும் பார்வையிட்டார்கள், கேள்வி கேட்டார்கள், எல்லாத்துக்கும் பதில் சொன்னோம். மடியில கனம் இல்லைன்னா நாங்க எல்லாத்தையும் சொல்ல தயாரா இருக்காங்க. சர்ச் is ராங்னு நான் சொல்லவே வரவில்லை. அந்த மேடம் வந்து ஃபெலிக்ஸுடைய மனைவி என்ன சொன்னாங்கன்னா, யார் வீட்டுக்குள்ள வரீங்கன்னு நான் செக் பண்ண விரும்புறேன். நாங்க அது அவங்களுக்கு உரிமை இருக்கு. நீ பாட்டுக்கு வருவ, ஒரு பொட்டலத்தை கொண்டு வந்து வீட்டுல போட்டு போயிடுவ, அதுக்கப்புறம் ஃபெலிக்ஸ் வீட்டுல வந்து நாங்க இந்த பொட்டலத்தை கண்டுபிடிச்சோம்னு சொல்றது எவ்வளவு நேரம் ஆகும்?
ஓகே.
எங்க அலுவலகத்திற்குள் 2002ஆம் ஆண்டு எங்க அலுவலகத்தை ரெய்ட் பண்ணாங்களே, 75 காவலர்கள் காலையில 4:30 மணிக்கு வந்தாங்களே. அவங்க வரும்போது அவங்களுக்கு எவ்வளவு பயம்னா, ஒருத்தர் கூட யூனிஃபார்ம்ல வந்து அவங்களுடைய ஐடென்டிபிகேஷன் கிடையாது, நேம் கிடையாது, காக்கி சட்டை. அவங்க சானிட்டரி ஒர்க்கர்ஸ் மாதிரி வந்தாங்க. அதுல யாரு டிஎஸ்பி யார் இன்ஸ்பெக்டர்னு தெரியாது.
ஓகே.
நான் ரூம்ல ஆபீஸ்ல இருந்தா எனக்கு தெரியாது. அதனால சர்ச் is legal. ஆனா சர்ச்சுக்கு வர்றவங்க முதல்ல they should declare themselves who they are. எத்தனை வழக்குல மாதிரி உள்ளார வர்றவங்க சர்ச் பண்ண படுபவர்கள் மிரட்டி இருக்காங்க. உங்களுக்கு மதுரையை சார்ந்த வழக்கறிஞர் அபாஸ் தெரியாதா? அவரை வீட்டுக்கு சர்ச் பண்ணும்போது அவர் வெளியே நல்ல வேளை அவருக்கு ஒரு வீடியோ இருந்தது, அதனால அவர் அந்த அந்த நமக்கெல்லாம் தெரிஞ்சது. இங்கேயும் நல்ல வேளை ஜெயின் ஃபெலிக்ஸோடைய வீடியோ இருந்ததுனால என்னை போன்றவர்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இல்லைன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அதனால சர்ச் is right. ஆனா சர்ச்சுக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. எத்தனை பேர் வரீங்கன்றது அவசியம் இருக்கு. இந்த திமு திமுன்னு இறங்கி சிதம்பரம் வீட்டுல செவரேறி குச்சி போட்டீங்க பாத்தீங்களா, அது மாதிரி நீங்க ஃபெலிக்ஸோடைய வீட்டுல போறதுக்கு முயற்சி செய்யறதெல்லாம் தப்புன்னு சொல்றோம். அப்படி சொன்னாதான் சில பேருக்கு புரியும். அதனாலதான் சொல்றோம்.
நிச்சயமா சார். ஆனா இதுல வந்து ஊடகவியலாளர்களே ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல வந்து நீங்க மனித தன்மை அப்புறம் மனித உரிமையெல்லாம் பேசக்கூடாது, அவருக்கும் தனிப்பட்ட ரீதியில ஒரு காவல்துறைக்குமான பிரச்சனை எல்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு, அவரை போட்டு அடிக்கிறாங்க, அப்படிலாம் வந்து பாத்திர முடியாது, இதை ஆதரிச்சிட முடியாது நம்ம அப்படின்னு சொல்லி பேசுறாங்கல்ல, அந்த பார்வையின் மீது உங்களுடைய மதிப்பீடு என்ன?
எனக்கு நான் தயவுசெய்து நான் வருத்தப்படுகிறேன். அப்படி பேசக்கூடிய ஊடகவியாளர் யாரா இருந்தா நான் அவர்கள் எடுத்திருக்க ஒரு நிலைப்பாட்டை நான் வருத்தப்படுகிறேன். ஆழ்ந்த வருத்தம் தான் தெரிவிக்கிறேன். கோபப்பட மாட்டேன். ஏன்னா they're part of media. மீடியாக்கு இந்த மாதிரி கருத்துக்கள் இருக்கக்கூடாது.
எஸ்,
பழி வாங்கக்கூடிய நோக்கம் வந்து சரி என்று மீடியால சொல்வது தப்பு. அவர்களை நான் கண்டிப்பா நான் மறுபடியும் அழுத்தி சொல்றேன். அவர் எடுத்த சவுக்கு எடுத்த பல விஷயங்களில் எங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கு இருக்கு இருக்கு.
முரண்பாடு உண்டு நமக்கு.
இருந்தாலும் பழி வாங்குவதற்கு ஜெயில் சூப்பரண்டை பயன்படுத்தாதீங்க. பழி வாங்குவதற்கு ஒரு வீரமணியை பயன்படுத்திக்கிட்டு போய் ஃபெலிக்ஸ் எப்படிலாம் அழைச்சிட்டு வாங்க எல்லாம் பண்ணாதீங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் பண்ணுங்க. யார் ஆணையிட்டார்களோ அந்த ஆணைக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் latest law. Command responsibility. Ex command கொடுத்தாருன்னா, டிஜிபி கமாண்ட் கொடுத்தா டிஜிபி is responsible. அதை கொண்டு போய் ஒரு வீரமணி கிட்ட மாட்டி விட்டுறாதீங்க. நாங்க வீரமணி பேரை எதுக்கு சொல்றோம்னா, வீரமணி கூட்டிட்டு வந்தார் ஃபெலிக்ஸ. இந்த ஃபெலிக்ஸ கூட்டிட்டு வரும்போது ஃபெலிக்ஸ் கேள்வி கேட்டு என்ன பண்ணாரு, சவுக்கு என்ன பதில் சொன்னாரு, இதுக்குள்ளார போகாம
அவர் என்டாஸ் பண்ணாரு, பிலிக்ஸ் என்டாஸ் பண்ணாருங்கிறது தான் அவர் மேல வந்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஃபெலிக்ஸ வாகனத்துல சென்னையிலிருந்து கூட்டிட்டு வரும்போது எதுக்கு சார் பெண் போலீஸ் வேணும் அந்த வண்டியில? பெண் போலீஸார் இருந்தா பெண் போலீஸ் எஸ்கார்ட் வரலாம். ஆணை கூட்டிட்டு வரும்போது எதுக்கு பெண்ணை கூட்டிட்டு வந்தீங்க? அவங்க என்னென்ன வார்த்தைகள்லாம் பேசுனாங்கன்றது ஃபெலிக்ஸை கேளுங்க. அவர் என்னென்ன வீடியோஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னு ஃபெலிக்ஸை கேளுங்க. அவங்க எந்த அளவுக்கு கொச்சையா நடந்துக்கிட்டாங்கன்னா, பாதுகாப்பாக வந்த அந்த வீரமணி என்ற இன்ஸ்பெக்டரை அவங்களை காம் டவுன் பண்ண வேண்டியது இருந்தது. அவங்க இதான் சொல்றேன், இந்த மாதிரி பழி வாங்குறதுல இருந்து கொஞ்சம் திமுக அரசு தவிர்க்க வேண்டும். இன்னைக்கு நீங்க ஃபெலிக்ஸுக்கு விட்டுட்டீங்க, சவுக்கு விட்டுட்டீங்க, நாளைக்கு எல்லா ஊடகவியலாளருக்கும் உங்களுக்கு விரும்பாத கருத்துக்களை சொல்லக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு, பல விஷயங்கள் இருக்கு.
நான் அதுக்குள்ளார இப்ப போக விரும்பவில்லை.
புரியுது.
பல விஷயங்கள் இருக்கு. ஊடகவியாளர் அதெல்லாம் பேசினாங்கன்னா, ஊடகவியாளர் மந்திரிகளை பத்தி பேசினார்களா, இந்த ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்களா? இந்த ஆட்சியில வந்து கரப்ஷன் பத்தி பேசுறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் அவர்களை இப்படிதான் நடத்துவோமா? தயவு செய்து அது சோசியல் ஜஸ்டிஸ் கிடையாது. அது கண்டிப்பா என்னுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அதை விரும்ப மாட்டார். ஆகவே தலையீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
நிச்சயமா சார். இது தொடர்பாக உங்களுடைய அறிக்கையையும் வந்து கொடுத்திருக்கிறீங்க. அதே போல கருத்துக்களையும் வந்து பதிவு பண்ணிருக்கிறீங்க. எங்களுக்காக ஒரு வருகையும் கருத்துக்களும் இணையத்தின் வாயிலாக உங்களுடைய இக்கட்டான நேரத்துல சூழல்ல கூட எங்களுக்காக நேரம் ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி திரு.